அபிராமி அம்மன் திருக்கோவிலில் 37 மூத்த தம்பதியருக்கு 60ஆம் கல்யாணம் நடத்தப்பட்டு சீர்வரிசை வழங்கி மரியாதை செய்யப்பட்டது. 2025 2026ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற அறிவிப்பு 28இல் 70 வயது பூர்த்தியடைந்த மூத்த தம்பதிகளை தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சிறப்பு செய்யவும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதில் மூத்த தம்பதியருக்கும் 60வது கல்யாணம் செய்து வைத்து கோவில்களில் சிறப்பாக வழிபாடு நடத்தி அவர்களுக்கு ரூபாய் 2500 மதிப்பிலான புதிய வேஷ்டி, சட்டை, புடவை, ரவிக்கை, பழங்கள், மஞ்சள், குங்குமம், கண்ணாடி வளையல், மற்ற மங்கள பொருட்கள் மற்றும் சுவாமி படங்கள் வழங்கப்படும். அதன்படி வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணி அளவில் திண்டுக்கல் அபிராமி அம்மன் திருக்கோவிலில் இந்து சமய அறநிலையத்துறை திண்டுக்கல் இணை ஆணையர் மண்டல சார்பில் சட்டமன்ற அறிவிப்பின்படி மூத்த தம்பதியருக்கு கோவில் சார்பில் சிறப்பு செய்து வழிபாடு நடத்தி மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் 37 மூத்த தம்பதியினருக்கு ரூபாய் 2500 மதிப்பிலான 11 மங்கள சீர்வரிசை பொருட்களை திண்டுக்கல் மேயர் இளமதி வழங்கினார்.